ஆயிரம் மலைகள் சூழ்ந்த அக்னிவனம் என்ற தேசம். அங்கே மனிதர்களும் மந்திர உயிர்களும் மறைந்த சக்திகளும் ஒரே மூச்சில் வாழ்ந்த காலம் அது. அந்த தேசத்தை ஆட்சி செய்தவன் தன் அருளிலும் அக்னி போலான வலிமையிலும் சிறந்தவன்.
தேசத்தை ஆட்சி செய்தவன் ராஜா வீரசேகரன். வாள் பிடித்தால் எதிரி நடுங்குவான். ஆனால் அவனின் உண்மையான சக்தி வாள் அல்ல, மந்திரம். அந்த சக்தியால் தான் ஒரு நாட்டை அல்ல, காலத்தையே அவன் ஆட்சி செய்கிறான்.
அந்த இரவில் வானம் பிளந்தது. அச்சிட்டத்தில் ஒரு நீல நட்சத்திரம் விழுந்தது. இந்த குழந்தை ராஜாவாக பிறந்தது உண்மை. ஆனால் மந்திரத்தின் காவலனாகவே அவன் வாழப்போகிறான்.
வீரசேகரன் சிறுவனாக இருந்தபோதே அவனித விசித்திரமான சக்திகள் தெரிஞ்சன. கோபப்பட்டால் காற்று சீறியது, அழுதால் தீபங்கள் தானாக அணைஞ்சன. ஆனால் அந்த சக்தியை அவனுக்கே தெரியாம அரண்மனை மறைத்தது. ஒரு நாள் பழமையான சுவடிகளில் அவன் உண்மையை அறிஞ்சான்.
ஒரு இரவு ராஜா அரண்மனையை விட்டு அக்னிவன காட்டுக்குள் சென்றான். அங்கே அவன் கண்டது மனிதன் அல்ல, விலங்கல்ல, மந்திர கருஞ்சிறுத்தை.
இந்த மூன்று நிலவுகள் கழிந்தால் இருண்ட மந்திர அரசன் இந்த தேசத்தை விழுங்க வருவான். நீ மந்திரத்தை ஏற்றுக்கொண்டால் உலகம் காப்பாற்றப்படும். மறுத்தால் அனைத்தும் அழியும்.
என் கைகள் நடுக்கினாலும் என் முடிவு தெளிவாக உள்ளது.
ராஜா, இங்கே நுழைந்தால் நீ மீண்டும் பழைய மனிதனாக மாட்டாய்.
நான் தேடும் பதில் இதன் உள்ளேதான். நான் தயங்கப் போவதில்லை.
போதே உன் முதல் மந்திரம்
அக்னி அல்ல, ஒளியே எழு.
நன்றாக செய்தாய் ராஜா.
ஒவ்வொரு மந்திரமும் உன் உயிர்ல ஒரு துண்டை எடுக்கும்.
தேசத்தை காப்பாத்துற உயிரை கொடுக்க தயார்.